அனைவருக்கும் நமஸ்காரம். Hayavadhana sloka school வழியாக ஆச்சாரியன் திருவருளால் வைஷ்ணவ சம்பிரதாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஷார்ட் வீடியோக்களாக பகிர்ந்து கொள்ள உள்ளோம். இந்த ஷார்ட் வீடியோவில் எங்களுடைய குரு ஆசிரியருமான டி கே பார்த்தசாரதி சார் அவர்கள் ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரை என்ற தலைப்பில் சில விஷயங்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வார் பகிர்ந்து கொண்டு உள்ளார்கள்.
நமஸ்காரம். எப்போ நம்ம நமது வைணவ குரு பரம்பரையை பற்றி பார்ப்போம். வைணவத்தினுடைய அடித்தூணே குரு பரம்பரை தான். ஸ்ரீமன் நாராயணில் ஆரம்பித்து பிரகிருதம் நம்ம ஆச்சாரியன் வரைக்கும் வர பரம்பரை ரொம்ப வருஷமாக நமக்கு கொஞ்சம் கூட மாற்றம் இல்லாமல் இருக்குது. இதைத்தான் குரு பரம்பரை தனியில் நம்ம சொல்கிறோம். லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மத்தாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். இப்படிப்பட்ட குரு பரம்பரையை நம்ம சேவிச்சுட்டு தான் நம்ம காரியங்களை ஆரம்பிக்கிறோம், எந்த நல்ல சுப காரியங்களையும். இதில் முக்கியமாக இருக்க வேண்டியது இந்த இது வந்து கூரத்தாழ்வான் அருளியது. அவர் எம்பெருமானார் முன்னிலையில் பண்ணதுனால அஸ்மத் ஆச்சாரியன்னு அவரை சொல்கிறார். அதனால எம்பெருமானார் பேர் இதில் இல்லை. இதுக்கு காம்பன்சேட் பண்ணுறதுக்காக இன்னொரு தனியன் இருக்கு. அஸ்மத் ஆச்சாரிய சமாரம்பாம் எதிசேகர மத்தியமாம் லக்ஷ்மி வல்லப பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். அதில் எதிசேகரருங்கிற வார்த்தை இருக்குது. முதல்ல இதில் வந்து நாத யாமுன அவரோட நின்று போச்சு, எதிசேகரர் இல்லை. இது எதிசேகரர் இருக்குது. எதிசேகரங்கிறது எய்தர் எதிக்கெல்லாம் சிகரமாக இருக்கிற ராமானுஜரை குறிக்கலாம், அல்லது எதிகளுடைய எல்லா எதிகளையும் சேர்த்து நடுவில் யார் யார் இருக்காலோ எல்லாரையும் சேர்த்து அவளுடைய கூட்டத்தையும் வணங்குகிறேன் அப்படிங்கிறது தான். இது வந்து ராமானுஜர் வரைக்கும் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இருக்கு. அதாவது ஸ்ரீமன் நாராயணன், பெரிய பிராட்டி, விஸ்வக்சேனர், நம்மாழ்வார், நாதமுனிகள், பெரிய நம்பி, நாதமுனிகளுக்கு அப்புறம் ஆள வந்தார், பெரிய நம்பி, அப்புறம் ராமானுஜர், இப்படி வருது அந்த இது கம்ப்ளீட்டாக. இதைத்தான் நம்ம இவரும் தேசிகர் சொல்றார்.
என்னுயிர் தந்து அளித்தவரை சரணம்புக்கி யான் அடைவே அவர்தம் குருக்கள் நிறைவணங்கி பின்னருளால் பெரும்புதூர் வந்த வள்ளல் பெரிய நம்பி ஆள வந்தார் மணக்கால் நம்பி நன்னெறிய அவருக்கு உரைத்த உய்யக்கொண்டார் நாதமுனிகள். இப்படியே லைனை மேலே கொண்டு போய் பெரிய பிராட்டியோட பாதங்களில் வணங்கி எம்பெருமானை அடைவோம் அப்படிங்கிறார். இவ்வளவு இருக்கிற இது ஏன் பின்னாடி என்னாச்சுன்னாக்க, ராமானுஜர் தன்னுடைய he wanted to give importance to both Sri Sanskritam and Tamil. அதனால் தமிழை பொறுத்த வரைக்கும் அவைகளுக்கு என்ன பண்ணார்னாக்க ஒரு அழகான திருவாய்மொழிக்கு வியாக்கியானங்களை அமைத்து வச்சார். அவர் சொன்னதுக்கப்புறம் தான் ஆறாயிரம், ஒன்பதாயிரம், இருபத்தி நாலாயிரம், முப்பத்தி ஆறாயிரம், பன்னிராயிரம் படி இதெல்லாம் வந்தது. இதுகளுக்கு பகவத் விஷயம்னு பேரிட்டு அந்த பரம்பரை தனியாக வந்தது, பிரபந்த பரம்பரை ராமானுஜருக்கு அப்புறம். இன்னொன்றில் அவருடைய ஸ்ரீபாஷ்யம், அந்த ஸ்ரீபாஷ்யமும் காலக்ஷேப கிரந்தங்களில் ஒன்று, அந்த பரம்பரையும் ஒன்று வந்தது. ஸோ இது ரெண்டு இருக்கிறதுனால ஒன்று ஸ்ரீபாஷ்யத்துக்கு ஒரு லைன், பகவத் விஷயத்துக்கு ஒரு லைன். பகவத் விஷய லைன் பூராவுமே அவெல்லாம் ஸ்ரீரங்கம் வைணவ பீடத்தை அலங்கரித்தவர்கள். குறிப்பாக ராமானுஜருக்கு அப்புறம் எம்பார், எம்பாருக்கு அப்புறம் பட்டர், பட்டருக்கு அப்புறம் நஞ்சீயர், நம்பிள்ளை, நம்பிள்ளைக்கு பிறகு வடக்கு திருவீதி பிள்ளை, அதுக்கப்புறம் வடக்கு திருவீதி பிள்ளை வரைக்கும் இருந்தது. அப்புறம் இந்த பக்கம் இன்னொருத்தர், அவருக்கு வடக்கு திருவீதி பிள்ளைக்கு ரெண்டு பேர் இருக்கான்னு தெரியும் உங்களுக்கு. இன்னொருத்தர் பெரியவாச்சான் பிள்ளை, அதுக்கு பிறகு அழகிய மணவாள சீயர். இவா தான் முதல்லேருந்து திருக்குருகை பிள்ளான் ஒருத்தர் தான் இதில் இல்லை. திருக்குருகை பிரான் பிள்ளான் ஆறாயிரம் படி அருளியவார். அதுக்கப்புறம் ஒன்பதாயிரம் படி பை நஞ்சீயர், பன்னிரா இது இருபத்தி நாலாயிரம் படி வைத்து பிள்ளை பெரியவாச்சான் பிள்ளை. அப்புறம் வடக்கு திருவீதி பிள்ளை ஏழு படுத்திய ஈடு முப்பத்தாறாயிரம் படி, பின்னாடி பன்னிராயிரம் படி. இந்த பரம்பரையில் வந்தது தான் ஒரு லைன். இந்த லைனில் பன்னிராயிரம் படிக்கு கீழே அவருக்கு பிள்ளைலோகாச்சாரியார் வந்துட்டார். இதுவரையில் வைஷ்ணவங்கிறது ஒன்லி பிரபந்த லிட்ரேச்சர் மட்டும் இருந்தது. அதுக்கப்புறம் ரகசிய லிட்ரேச்சர் வர்றதுக்கு பிள்ளைலோகாச்சாரியார், அவரோட திருத்தம்பியார் அழகிய மணவாள பெருமாள் நாயனார் இருந்தார். பிள்ளைலோகாச்சாரியாருக்கு பின்னாடி திருவாய்மொழி பிள்ளை, அதுக்கு பிறகு மணவாள மாமுனிகள். இதோடு இந்த பரம்பரை நிற்கிறது. இந்த பக்கம் சைடில் பார்த்தீங்கன்னா பிள்ளான், பிள்ளானுக்கு சிஷ்யர் எங்களாழ்வான், எங்களாழ்வானுக்கு பிறகு நடாத்தூர் அம்மாள், நடாத்தூர் அம்மாளுக்கு பிறகு கிடாம்பி அப்பிள்ளார், கிடாம்பி அப்பிள்ளாருக்கு பிறகு வேதாந்த தேசிகர். இவாளெல்லாம் ஸ்ரீபாஷ்யம் கோஷ்டி. இருந்தாலும் ரெண்டுலேயுமே அவளால் இது பண்ண முடிஞ்சது. They were growing together parallelly. அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது ரெண்டுமே. வேதாந்த தேசிகரோட ஒரு பரம்பரை என்னது, மணவாள மாமுனிகளோட ஒரு இது இருக்கிறதுனால தான் நம்ம எப்படி நம் நம்ம படிக்கிறதெல்லாம் எப்படி இருக்கும்னாக்க, ராம் குரு பரம்பரை ராமானுஜர் வரையில் சொல்லிட்டு அதுக்கு பிறகு அவ அவ ஆச்சாரியர் கேட்டுக்குவோம் சொல்லுவாள். Because that two parallel lines, it is railway line never met. அப்படியே போயிட்டு இருந்தது. பட் அது ரெண்டு இல்லைன்னா உபய வேதாந்தங்கிற வீல் ஓடாது, அந்த ட்ரெயின் ஓட முடியாது. அந்த மாதிரி கொண்டு வந்துட்டார் ஒரு சிஸ்டம். அதனால் இது ரெண்டுமே நம்ம தெரிஞ்சுக்கணும்.
இந்த இரண்டு பரம்பரைகளும் ஸ்ரீபாஷ்ய பரம்பரை மற்றும் திவ்ய பிரபந்த பரம்பரை இரண்டுமே ஒன்றுக்கொன்று எந்த விதமான தொடர்புமின்றி தனித்தனியாக வளர்ந்து வந்தன. இதை ஓரளவிற்கு இரண்டும் சந்திக்கும்படி செய்தவர் திரு வேதாந்த தேசிகன். அவர் தன் கிரந்தங்கள் மூலம் ஸ்ரீபாஷ்யத்தின் நான்கு அத்தியாயங்களையும் சித் அச்சித் என்று தொடங்கும் இருபத்தி ஒன்று சீர் ஆசிரிய விருத்தம் பாசுரம் மூலமாக மெய்விரத மான்மியம் என்றதில் என்ற ஒரு பிரபந்தத்தில் இது வருகிறது. அதில் சித் அச்சித் என்று சொல்லி ஆரம்பித்து அதில் ஸ்ரீபாஷ்யத்தை முழுவதும் விளக்குகிறார். பிரபந்த சாரம் என்ன கிரந்தத்தில் எய்யகம் என் பொய்கை பூதம் பேயாழ்வார் மழிசைக்கோன் மகிழ்மாறன் மதுரகவிகள் பொய்யில் புகழ் கோழியர்கோன் விட்டுச்சித்தன் பூங்கோதை தொண்டரடிப்பொடி பாணாழ்வார் ஐயன் அருட்கலியன் எத்திராசர் தம்மோடு ஆறிருவர் ஓராகி தாம் செய்த தூய தமிழ் இருபத்தி நான்கு நான்கு பாடலும் தொகை நாலாயிரமும் அடியோங்கள் வாழவே என்று நாலாயிரம் எப்படி ஆகி கொண்டு
பன்னிரண்டு ஆழ்வார்களும் சேர்ந்து அமைத்த திவ்ய பிரபந்தங்களின் மொத்த எண்ணிக்கை மூவாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு. ராமானுஜ நூற்றந்தாதியும் பெரிய திருமடல் சிறிய திருமடல் சிறு திருத்தங்களை செய்து அவற்றை நாலாயிரமாக ஆக்கிய பெருமை வேதாந்த தேசிகருக்கே உண்டு.
வேதாந்த தேசிகர் ஸ்ரீபாஷ்ய திவ்ய பிரபந்தத்தின் பாலத்தை நன்றாக பயன்படுத்தாமல் இரு கலைகளும் ஒன்றுபட இருந்த வாய்ப்பினை நாம் நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ளாதது நம் துரதிருஷ்டமே. குரு பரம்பரை ஆச்சாரர்கள் நமக்கு மேலும் இந்த கிரந்தங்கள் நம்மிடம் நன்றாக ஊடுருவி மனதில் நிற்க கிரந்த காலக்ஷேபம் என்னும் ஒரு அமைப்பையும் நமக்கு அளித்தனர். அதற்காக ஒரு நாளை ஐந்தாக பிரித்து முறையே அபிகமனம், உபாதானம், இஜ்ஜை, சுவாத்தியாயம், யோகம் என்று பெயரிட்டு அவைகளை நம்மிடம் இன்னும் அதிகமாக ஈடுபட செய்தார். இஜ்ஜை முடித்துவிட்டு, அதாவது அமுது உண்டபின் ஓய்வு எடுக்காமல் நாம் கிரந்த காலக்ஷேபத்தை சுவாத்தியாயத்தில், சுவாத்தியாயம் என்றால் கற்றல் கற்பித்தல், அனுபவிக்க செய்தது நம் குரு பரம்பரையே. நம் குரு பரம்பரை நமக்காக கிரந்தங்களை மட்டும் அருளாது தங்கள் உயிரையும் கொடுத்து அரங்கனையும் அரங்கனின் கோவிலையும் காப் காப்பாற்றிய பெருமை நம் குரு பரம்பரைக்கு உண்டு. பிள்ளைலோகாச்சாரியார் தனது அல்லாத வயதில் நம்பெருமாளை காப்பாற்றியதும், வேதாந்த தேசிகன் கொள்ளிட மணலில் பிணங்களோடு படுத்து தன் மீது குதிரைகள் ஓடச் செய்தும், ஸ்ரீபாஷ்யத்தின் விரிவான சுதர்சன சூரியின் சுதப்பிரகாசை காப்பாற்றியதும் உலகம் அறிந்ததே. நாம் இந்த குரு பரம்பரையை தினமும் அனுசந்தித்து அவர்களை நினைவு கூறுவது நாம் தலையாய கடமை அல்லவா?